முழம் ஏறினால் ஜான் சறுக்குகிறது என்ற பழமொழியை நாம் கேள்விப்பட்டிருப்போம். வாழ்க்கையில் நாம் கஷ்டப்பட்டு ஒரு படி ஏறினாலும் நம்மை 10 படிகள் கீழே தள்ளக்கூடிய எதிரிகள் நம்மை சுற்றித்தான் இருப்பார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மை ஏமாற்றுபவர்களை விரட்டியடித்து தீராத துன்பமும் தீராத மனவேதனையும் எதிரிகளின் தொல்லை அனைத்தையுமே நீக்க வல்ல எளிமையான முருகப்பெருமானின் வேல் பதிகத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நம்மில் பல பேருக்கு வேல் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாது. வெல் என்ற வினை சொல்லே நீண்டு வேல் என்ற பெயர் சொல்லாக மாறியது. ஆகவே வேல் என்றால் வெற்றி என்ற அர்த்தம் படும். முருகனை போற்றும் பாடல்களில் உயர்வான பாடலாக கருதப்படும் கந்த சஷ்டி கவச்சத்தை அருளிய பாலதேவராயன் சுவாமிகள் வேலின் சிறப்பு எத்தகையது, வேலை வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை விளக்கும் சக்தி வாய்ந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். மற்ற எந்த தெய்வத்தின் ஆயுதத்திற்கும் இல்லாத சிறப்பு முருகப்பெருமானின் கையில் உள்ள வேலுக்கு உண்டு. முருகனும் அவரது கையில் உள்ள வேலும் வேறு வேறு இல்லை, ஒன்றுதான் என்பார்கள். அந்த அளவிற்கு வேல் முருகனின் அம்சமாகவும் சூரபத்மனை வதம் செய்ய பார்வதி தேவி தன்னுடைய மொத்த சக்தியையும் வேலாக மாற்றி முருகனுக்கு தந்ததாக சொல்லப்படுவதால் அன்னை பராசக்தியின் அம்சமாகவே வேல் பார்க்கப்படுகிறது. பல்லாயிரம் ஆண்டுகளாக தமிழர்களிடம் வேல் வழிபாடு என்பது காணப்பட்டது. நாளடைவில் அது மறைந்து போனது. ஆனாலும் திருப்பரங்குன்றம் போன்ற ஒரு சில முருகன் ஆலயங்களில் தற்போதுமே வேலுக்காக தனியாக அபிஷேகமும் பூஜைகளும் செய்யும் வழக்கம் உள்ளன. அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில்களில் வேலுக்கு பூஜை செய்த பிறகே முருகப்பெருமானுக்கே பூஜைகள் நடக்கும். அப்படியான இந்த வேல் பதிகத்தை வீட்டில் இருந்தபடியே நாம் எப்படி சொல்ல வேண்டும் என்பதை பார்ப்போம். முதலில் நீங்கள் வீட்டில் இருக்கும் முருகப்பெருமானின் படத்தை நன்கு சுத்தம் செய்யுங்கள். முருகப்பெருமானுக்கு பூக்களால் அலங்காரம் செய்யுங்கள். விளக்கேற்றி பிரசாதமாக உங்களால் என்ன முடியுமோ அதை வைத்துவிட்டு உங்கள் கஷ்டங்கள் என்ன, உங்களை வாழ்க்கையில் முன்னேறாமல் தடுக்கும் சக்தி எது, அந்த நபர்கள் யார், இவற்றை முருகப்பெருமானிடம் முறையிட்ட பிற்பாடு இந்த ஒரு வேல் பதிகத்தை பக்தியோடு முடிந்த எண்ணிக்கையில் சொல்லுங்கள். ஓம் சண்முகக் கடவுள் போற்றி, சரவணத் துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதிவதன வள்ளி வேலவா போற்றி போற்றி. ரொம்ப ரொம்ப எளிமையான அனைவராலும் சொல்லக்கூடிய தமிழிலேயே உள்ள இந்த ஒரு பதிகத்தை நீங்கள் முடிந்த எண்ணிக்கையில் சொன்ன பிற்பாடு தீபதூப ஆராதனைகளை முருகப்பெருமானுக்காக காண்பித்து உங்கள் பூஜையை முடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்த பிரசாதத்தை வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் கொடுங்கள். இந்த பதிகத்தை ஒரே ஒரு நாள் மட்டும் சொல்லிவிட்டு எனது கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து விட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. முருகப்பெருமான் சிறிதாவது தனது பக்தர்களை சோதித்த பின்பே பலன்களை கொடுப்பார் என்று நமது புராணங்களே சொல்கின்றன. அதனால் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. இந்த எளிமையான 10 வினாடிகள் கூட எடுக்காத பதிகத்தை தினந்தோறும் குளித்த முடித்ததுமே சொல்லலாம். தினமும் சொல்ல முடியவில்லையா? வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ சொல்லுங்கள். நம்பிக்கையை தளரவிடாமல் முருகனின் மீது முழு பாரத்தையும் போட்டு நம்பிக்கையோடு சொல்லுங்கள். கட்டாயம் உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது தீரும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் தீர்ந்து வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கே செல்வீர்கள். பலருக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகா பெரியவா போற்றி.